Hi friends, welcome to Rng nagai. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிற ஓல்டு பீச்சுக்கு தாங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிற நம்ம லைட் ஹவுஸை பற்றி தாங்க. இதுதான் நம்ம நாகப்பட்டினத்தில் இருக்கிற ஓல்டு பீச்சில் இருக்கிற லைட் ஹவுஸோட என்ட்ரன்ஸுங்க. சரி வாங்க, நம்ம என்ட்ரன்ஸ் உள்ள போய் லைட் ஹவுஸை பார்ப்போம். இங்கே லைட் ஹவுஸ்குள்ளே என்ட்ரி ஆகணும்னா என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு போகணுங்க. இங்கே பாருங்கள், இந்த போர்டில் யார் யாருக்கு எவ்வளோன்னு என்ட்ரி டிக்கெட் போட்டிருக்காங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைட் ஹவுஸை நோக்கி நடந்து போவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லைட் ஹவுஸ்குள்ளே போகிறதுக்கான வழி. அந்த பலகையில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த லைட் ஹவுஸ் எப்போ ஆரம்பித்தாங்களோ அந்த டீட்டெயில் எழுதியிருக்காங்க. அதோ தெரியுது பாருங்கள் வழி, அங்கே நம்ம ஏறி போகணும். இந்த படிக்கட்டு ஏறுற அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க படிக்கட்டு. ஆனால் நம்ம ஏறி பார்ப்போம் எவ்வளோ தூரம் ஏற முடியுதுன்னு. நாம் இப்போ லைட் ஹவுஸில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஜன்னல்கிட்ட நெருங்கி வந்துட்டோம். அடுத்து நாம் ரெண்டாவது ஜன்னலையும் தாண்டி வந்துட்டோம். அடுத்து நம்ம மூணாவது ஜன்னல்கிட்டையும் நெருங்கி வந்துட்டோம். ஆனால் இங்கே ஜன்னல் போட்டிருந்தனால எதுவும் இங்கேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியலை. நாம் அடுத்த ஜன்னலில் ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம். நாம் இப்போ நாலாவது ஜன்னலையும் தாண்டி வந்துட்டோம். நாம் இப்போ அஞ்சாவது ஜன்னலையும் தாண்டி வந்துட்டோம். அடுத்து நம்ம ஆறாவது ஜன்னல்கிட்ட போய் பார்ப்போம் ஏதாவது வியூ பாயிண்ட்டு தெரியுதான்னு. இங்கே ஜன்னல் திறந்து வச்சுருந்தனால நம்ம நல்லா வியூ பாயிண்ட்டு தெரியுது. அடுத்து நம்ம ஏழாவது ஜன்னலையும் தாண்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம எட்டாவது ஜன்னல்கிட்ட போய் பார்ப்போம் என்ன தெரியுதுன்னு. இப்போ நாம் ஒன்பதாவது ஜன்னலையும் தாண்டி ஏறிட்டோம். அடுத்து நம்ம 10வது ஜன்னல்கிட்ட வந்திருக்கோம். போக போக உங்களுக்கே தெரியுது பாருங்கள் நாம் எவ்வளோ ஹைட்டு ஏறி இருக்கோம்னு பார்த்துக்குங்க.
அடுத்து நம்ம 11வது ஜன்னலில் பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தா அங்கே ஒரு சர்ச் தெரியுது. அப்புறம் அந்த பெரிய வாட்டர் டேங்க் தெரியுது. இதுவரையும் நம்ம பாதி தூரத்துக்கு மேலே ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மேலே போய் பார்க்குறதுக்கு. இப்போ நாம் 12வது ஜன்னலையும் தாண்டி வந்தாச்சு. 13வது ஜன்னலையும் தாண்டி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மேலே ஏறுறதுக்கு. 14வது ஜன்னலில் என்ன தெரியுதுன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இப்போ எவ்வளோ தூரம் ஏறி இருக்கோம்னு பாருங்கள். நம்ம மொதல் பார்த்த ஜன்னலுக்கு இப்போக்கும் 15வது ஜன்னலையும் தாண்டி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏணி, இதில் தான் ஏறி மேலே போகணும். இதுதான் அந்த லைட் ஹவுஸோட எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ரூம் போல் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. நாம் இப்போ இது வழியாக ஏறி மேலே போவோம். இதுதான் நம்ம லைட் ஹவுஸ்க்கே வெளிச்சம் தரக்கூடிய லைட்டு மிஷின் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த லைட்டு எவ்வளோ தூரம் வெளிச்சம் தரும்னா, நம்ம கடல் வழி போக்குவரத்து வழியாக சொன்னோன்னா 26 நாட்டிகள் வரையும் வெளிச்சம் தரக்கூடிய லைட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே புதுசாக ஒரு டவர் மாதிரி தெரியுதுங்களா, அதுதான் ரேடார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் காற்று எப்படி அடிக்குதுன்னு பேசக்கூட முடியல. Tamil nadu லேயே ரொம்ப ஹையஸ்டான லைட் ஹவுஸ்னால் நம்ம நாகப்பட்டினத்தில் இருக்கிற lighthouse தாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காரைக்காலில் இருக்கிற போர்ட்டு தெரியும் பாருங்கள், அந்த கடைசியில்.
இங்கேருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ படிக்கட்டு நம்ம ஏறி வந்திருக்கோன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள்.